வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூதி, நிறுவனம் மற்றும் பயிற்றுனர், Radian IAS Academy. Group 2A 2 என்னுடைய ப்ரிலிம்ஸ் அதனுடைய கிளாஸஸ், அதாவது பொதுத்தமிழ், ஜென்ரல் இங்கிலீஷ், அதே மாதிரி பொது அறிவு வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் மீடியம், தமிழ் மீடியம், இது ரெண்டுமே உண்டு. ஜென்ரல் இங்கிலீஷும் உண்டு. ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன், ஜென்ரல் இங்கிலீஷா ஜென்ரல் தமிழா எது அட்வான்டேஜ் அப்படிங்கிற அந்த வீடியோ பார்க்கறதுனால பாருங்க. அதுக்கப்புறம் டெஸ்ட் பேட்சஸ், இதை பற்றி டீட்டெயில் வேணா அந்த நம்பரை சேவ் பண்ணிட்டு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க. இப்போ நம்ம நீங்கள் யூடியூப்ல கேட்ட காமெண்ட்ஸ், ஸோ அதற்குரிய ரிப்ளை பார்க்கலாம். இதில் அதிக பேர் கேட்டிருக்கிறது, இங்கே ஆஃபீஸுக்கு நிறைய கால் பண்ணி கேட்டதா சொன்னாங்க. ஸோ அது என்ன அப்படின்னா, இந்த ஃபில்அப் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா பிஇ அப்படிங்கிறத நான் ஈக்குவேலண்ட்ல கொடுக்கறதா அல்லது ப்ரெஸ்கிரைப்டு குவாலிஃபிகேஷனில் கொடுக்கறதா அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ பிஇ அப்படிங்கிறது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அதுக்கு ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். எங்கெங்கெல்லாம் அந்த பிஎஸ்சி, அதுக்கப்புறம் பிகாம் அல்லது எனி டிகிரி அப்படின்னு அவங்க மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. பட் அது நமக்கு தெரியும், அதுக்கு ஈக்குவலண்ட் வந்து பார்த்தீங்கன்னா பிஇ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜிஓ இருக்குது அப்படிங்கிறத பற்றி நான் ஜிஓ பற்றி உங்களுக்கு வீடியோவில் போட்டிருந்தேன். ஸோ அதனால பிஇ அப்படிங்கிறது ஏன்னா எங்கேயுமே மென்ஷன் பண்ணல, அன்லெஸ் 2-3 போஸ்ட்டை தவிர மற்ற இடத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயுமே ஜென்ரல் டிகிரி அப்படின்னு தான் இருக்குது. ஸோ அது எல்லாத்துக்குமே எலிஜிபிள். அதே நல்லா தெரியுங்க. திரும்ப இன்னும் சில பேர் கேட்பீங்க, சார் பிலிட் எலிஜிபிளா? எல்லாமே எலிஜிபிளுங்க. எனி திரும்ப சொல்றேன் பாருங்க, இந்த உள்ள போஸ்ட்டுக்கு இப்போ டிசிடிஓக்கு தான் அந்த பிரச்சனை இருக்குன்னு சொல்லுங்க. டிசிடிஓக்கு எனி யூஜிசி, சரிங்களா, யூஜிசியால ப்ரூவ் பண்ண எல்லா டிகிரியும் எலிஜிபிள். அது எதெல்லாம் பிசிஏ, பிபிஏ எலிஜிபிளா, இல்லை வந்து பிலிட் எலிஜிபிளா, எல்லா டிகிரியும் எலிஜிபிள் சொல்லிட்டேன், அதை கிளாரிஃபை பண்ணிட்டேன். அதே மாதிரி பிஇனோட பிடெக் எலிஜிபிளான்னு கேட்குறாங்க. எல்லாமே உண்டுங்க, பிஇ உண்டு, பிடெக் உண்டு, எலிஜிபிள். ஆல் எல்லா தொழிற்கல்வி படிப்புகளும் எலிஜிபிள். அதில் பிசியோதெரப்பி மென்ஷன் பண்ணல, பிசியோதெரப்பியும் எலிஜிபிள். ஸோ அப்போ பிங்கிறத எங்கே மென்ஷன் பண்ணுவீங்க அப்படின்னா, அதை வந்து நீங்கள் வந்து ஈக்குவேலண்ட் அப்படிங்கிற குவாலிஃபிகேஷனை நீங்கள் மென்ஷன் பண்ணணும். அடுத்து சார், நான் 1 to 10 வந்து ஸ்கூலில் படித்தேன், நெக்ஸ்ட் 12th வந்து ப்ரைவேட்டில் படித்தேன், டிகிரி பிஏ தமிழ் படித்தேன், இப்போ குரூப் 2 pstm எலிஜிபிளா? இதில் இன்னொரு கொஸ்டின் அடிக்கடி கேட்பாங்க, இந்த பிலிட்டு பிஏ தமிழுக்கெல்லாம் நீங்கள் தனியாக pstm certificate வாங்க தேவையில்லை. ஓகே, நான் 1 to 10 வந்து தமிழ் படித்தேன், தமிழ் வழியில் படித்தேன் ஸ்கூலில், பிரச்சனை இல்லை. 12th ப்ரைவேட்டில் படித்தேன். இப்போதைக்கு இருக்கிறது பிரகாரம் வந்து you are not eligible, நீங்கள் வந்து pstm eligible கிடையாது. ஆனால் ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா கேஸ் போட்டிருக்காரு போன தடவை, இப்போ கேஸ் போட்டு அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது எலிஜிபிள் அப்படின்னு சொல்லி அவர் அட்டன் பண்ணுறது கொடுத்துருக்குறாங்க. அதனால நீங்கள் பண்ணணும் அப்படின்னா, இந்த மாதிரி இருந்தது அப்படின்னா நீங்கள் கேஸ் போட்டுருங்க. நீங்கள் கேஸ் போட்டீங்க அப்படின்னா அதுலேயே என்ன மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா, அந்த கேஸ் போட்டவர் மட்டும்தான் எலிஜிபிள்ன்ற மாதிரி தான் அந்த இதே கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி கேசஸ் இருந்தது அப்படின்னா நீங்கள் ஒரு கேஸ் ஒன்று ஃபைல் பண்ணிடுங்க, சரிங்களா? ஸோ அதனால் அப்போ நீங்கள் வந்து pstm வருவீங்க. அப்படி இல்லை அப்படின்னா வரமாட்டீங்க. சார் எம்ஏ தமிழ் படிச்சிருக்கிறேன், பட் 12th private candidate, pstm இல்லை, நல்லா போடுறாங்க ரூல்ஸ், அதான் இருக்குது. கேஸ் போடுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா நீங்கள் எம்ஏ வரைக்கும் தமிழ் படிச்சிருக்கீங்க. இது ஒரு திரும்பவும் நான் சொல்லியிருக்கேன், ஏகப்பட்ட தடவை சொல்லிட்டேன், இது ஒரு மட்டமான ரூல். என்னை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கணும் அப்படின்னா, 10th Tamil மீடியத்தில் இருக்கணும், 12th Tamil மீடியத்தில் இருக்கணும். அப்போ இப்போ 11th ஏதாவது நீங்கள் கம்பல்சரின்னு சொன்னீங்கன்னா இப்போ 11th படிச்சீங்கன்னா 11th Tamil மீடியம்னு வச்சு, அதுக்கப்புறம் டிகிரி தமிழ் மீடியம் இருக்கணும். அதுக்கப்புறம் இந்த தேர்வு எழுதுறீங்க தெரியுங்களா, டெஸ்கிரிப்டிவ் தேர்வு இருந்ததுதான் அந்த தேர்வு கண்டிப்பாக நீங்கள் தமிழ் மீடியத்தில் தான் எழுதணும். அப்படி இருக்கிறவங்களுக்கு தான் நீங்கள் வந்து கொடுக்கணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் DO எக்ஸாம்ஸ்னு வச்சுக்கோங்க, மாவட்ட கல்வி அதிகாரி தான் எதெல்லாம் பார்க்கணும், 10வது தமிழ் மீடியம் படிச்சிருக்கணும். அவர் எப்படி படிச்சிருந்தா என்ன, 10வது வந்து நீங்கள் வந்து ஸ்கூலில் படிச்சிருந்தா என்ன, இல்லை போய் ப்ரைவேட்டில் படிக்கிறது யார் படிப்பா, முடியாதவங்க தானே படிப்பாங்க. பெண்கள், மாற்றுத்திறனாளிகள், வேலை பார்த்துட்டே படிக்கிறவங்க, ஏழைகள், அவங்க தானே படிப்பாங்க. அப்போ 10th படிச்சிருக்கணும். இப்போ DO எக்ஸாம்ஸ்க்கு பார்த்தேன், DO qualification வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட் கிராஜுவேட் வித் BA. 10 அவர் அவங்களுக்கு PSTM கொடுக்குறோன்னா என்ன பண்ணணும், 10th வந்து தமிழ் மீடியம் படிச்சிருக்கணும், 12th Tamil medium படிச்சிருக்கணும், டிகிரி தமிழ் மீடியம் படிச்சிருக்கணும், பிஜி தமிழ் மீடியம் படிச்சிருக்கணும், பிஎட் வந்து தமிழ் மீடியம் படிச்சு டெஸ்கிரிப்டிவ் பேப்பர் DO அதை வந்து தமிழ்ல எழுதணும். இதே GROUP-1 அப்படின்னா 10th Tamil medium, 12th Tamil medium, degree Tamil medium, இப்படி இருந்தால் பிரச்சனை இல்லை. இப்படி இல்லாம 1வதுல இருந்துட்டு சில பேர் 2வதுல இருந்து தமிழ் மீடியம், 1வது மட்டும் படிக்கல, அவங்கள எப்படி PSTM இல்லைன்னு சொல்றீங்க? வெக்கமா இல்லை, அசிங்கமா இல்லை, மட்டமா ரூலா தெரியல உங்களுக்கு? இதெல்லாம் பார்க்கும்போது தான் இந்த நாடும் இந்த நாட்டு மக்களும் அப்படின்ற மாதிரி அவ்வளோ அவ்வளோ பெரிய ஏதோ சொல்லுவாங்க, டக்கர் அப்பா டக்கர்லாம் அங்கே மேலே இருக்காங்க, ஒரு அறிவு இல்லை. சார் குரூப் 2ல முனிசிபல் கமிஷனர் போஸ்ட் ஆட் பண்ணல, சப் ரெஜிஸ்ட்ரார் 5 போஸ்ட் தானே இருக்கு, அப்புறம் ஓவராலாக 507 போஸ்ட் தான் இருக்கு. ஃபியூச்சரில் போஸ்ட் புதுசாலாம் முனிசிபல் கமிஷனர்லாம் சேர்க்க மாட்டாங்க. ஏன்னா முனிசிபல் கமிஷனர் இல்லாத போஸ்ட்டை நீங்கள் சேர்த்தீங்க அப்படின்னா அப்புறம் நான் அது இருந்துச்சுன்னா நான் போட்டிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் வருவாங்க. அதனால புதுசாலாம் சேர்க்க மாட்டாங்க. இருக்கிற போஸ்ட் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும். அதுக்காக அதிகமாக இன்க்ரீஸ் ஆகுமா குரூப்-4 போல அப்படின்றதெல்லாம் நம்ம எதிர்பார்க்க முடியாது. குரூப்-4 கட்டாப்பு கொஞ்சம் டைம் ஆகுங்க, நான் சொல்கிறேன். அந்த ஈக்குவலண்ட்டுக்கு ஜியோ நம்பர் கேட்டிங்கன்னா அந்த ஜியோ நம்பரை பாருங்க, போடுங்க. நான் ஒரு ஜியோ நம்பர் இங்கே கொடுத்துருந்தேன், இந்த வீடியோவில் பாருங்க, அந்த ஜியோ இருக்குது, அதை பாருங்க. ஈக்குவலன்ட் ஜியோ இதாங்க, அரசாணை நிலையன் 318 பணியாளர் மற்றும் நிர்வாக சீர்திருத்த துறை, நாள் 29/12/1997. பிஎஸ்சி அக்ரிக்கு வேறடா, பி எல்லாத்துக்கும் இந்த இது, பிஎஸ்சி அக்ரி வேணும் அப்படின்னா 139 7/10/2009. ஸோ அதாங்க நீங்கள் கேட்ட ஜியோ நம்பர். அதே மாதிரி நான் இந்த குரூப்-2A, அதுக்கப்புறம் குரூப் 2ல் எது ஈஸி அப்படின்னா என்னால் ஜென்ரல் தமிழ், ஜென்ரல் இங்கிலீஷ் ரெண்டில் எது வேணாலும் எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி மனநிலையில் இருந்தீங்க அப்படின்னா ஜென்ரல் இங்கிலீஷ் எடுங்க, பொது தமிழ் வேணாம். அதே மாதிரி வந்து அங்கேயும் ஸ்கோரிங் பேப்பர்லையும் ஜென்ரல் இங்கிலீஷ் வந்து ஈஸியாக கிராமர் வந்து ஸ்கோர் பண்ணலாம் when compare to பொது தமிழ். பொது தமிழ் இப்போதைக்கு நினச்சி பாருங்கள், உங்களுக்கு வரக்கூடிய கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 30-35 கொஷின்ஸ் வருது கிராமர். ஸோ இதே வந்து பார்த்தீங்கன்னா குரூப் ஏல 80 நினைக்கிறேன். ஸோ அவ்வளோ கொஷின்ஸ் கிராமர்லேயே வரும்போது அவ்வளோ ஃபுல் மதிப்பெண் எடுப்பதற்கு ரொம்ப கொஞ்சம் கொஷின்ஸே கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் காமிக்கும் போது கொஞ்சம் டஃப் பண்ணுவாங்க. ஆனால் அதே வந்து ஜென்ரல் இங்கிலீஷ் வந்து கொஞ்சம் ஈஸி. எனக்கு தமிழ் தான் வரும்னா தமிழ் எடுத்துக்கங்க, ரெண்டுலுமே முடியும் அப்படிங்கிறவங்க கோ ஃபார் ஜென்ரல் இங்கிலீஷ். அதான் வீடியோ டீட்டெயிலாக போட்டுமே பாருங்க. ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அப்ளை பண்ணலாமா அப்படின்னா, ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து குரூப் 2 எக்ஸாமினேஷன் அப்ளை பண்ண முடியாது. குரூப் 1 வேணால் அப்ளை பண்ணலாம். நான் பிஏ தமிழுக்கு நான் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டேன், வாங்க தேவையில்லை PSTM. Thank you Vignesh Virat. Prelims Tamil எடுத்து மெயின்ஸ் டெஸ்கிரிப்டிவ் இங்கிலீஷில் எழுதலாமா? கண்டிப்பாக எழுதலாம். ப்ரிலிம்ஸில் பொது தமிழ் எடுத்துட்டு மெயின் டெஸ்கிரிப்டிவ் இங்கிலீஷில் எழுதலாம். அதே மாதிரி இங்கே ஜென்ரல் இங்கிலீஷ் எடுத்துட்டு அங்கே தமிழ் மீடியம் கூட எழுதலாம் டெஸ்கிரிப்டிவ்ல. இந்த குரூப் 2 அப்ஜெக்டிவ்ல இங்கே தமிழ் எடுத்துட்டு அங்கே இங்கிலீஷ் எடுக்கலாமா அப்படிங்கிறது அதை பற்றி நான் தெரியலைன்னு சொல்லியிருந்தேன். அது சில ஆஸ்பிரன்ஸ் என்ன சொன்னாங்க அப்படின்னா, சார் இங்கே நான் தமிழ் செலக்ட் பண்ணலன்னா குரூப் 2 ஏலே மெயின்ஸ்லேயே தமிழ் தான் கேட்குது, வேற இது இல்லை அப்படின்னு சொன்னாங்க. அது உண்மையான்றது நீங்கள் காமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி இங்கிலீஷ் எடுத்தால் அங்கேயும் இங்கிலீஷ் தான் எடுக்கணும் அப்படின்னு அப்படிதான் யூஸ்வலாக எடுப்பாங்க. ஆனால் சில பேர் இங்கே நீங்கள் தமிழ் எடுத்துட்டு நாங்கள் வந்து ஸ்கோரிங்காக இங்கிலீஷ் ஜென்ரல் இங்கிலீஷ் மாற்றலாம் அப்படிங்கிறவங்க இருக்கலாம். சார் நான் BTech mechanical engineering sir, while group 2 apply பண்ணுறப்போ ஃபாரஸ்ட் ஆப்ஷன் எஸ் செலக்ட் ஆக மாட்டுது. As per notification engineering eligible தான் sir, but BTech mechanical engineering select ஆகலை. பிஇ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்க்கு ஃபாரஸ்ட் எலிஜிபிள் ஆப்ஷன் செலக்ட் ஆகுது, பட் போத் பிஇ அண்ட் பியும் பிடெக்கும் ஒன்று தான். அதனால் நீங்கள் பிடெக்குங்கிற இடத்துல பிஇ போட்டு விடுங்க, ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. ஸோ யூஸ்வலாக அந்த கட் ஆஃப்ல வந்து போன குரூப் 4 அதுலேயே அந்த இன்ஜினியரிங் சாரி டைப்ரைட்டிங் ஸ்டேனோ அதை வந்து பார்த்தீங்கன்னா அது சேர்க்கலை, சேர்க்க சொல்கிறீங்க, பார்க்கலாம் என்னன்னு. இல்லைன்னா திரும்ப ஒரு ஃபார்ம் அனுப்புகிறேன். சார் கட் ஆஃப் போடுங்க சார், தலை வெடிச்சிரும் போல இருக்குது. நீங்கள் சொன்ன 99% கட் ஆஃப் கரெக்டாக இருக்கும். திரும்ப சொல்கிறேன், நான் கட் ஆஃப் சொன்னால் நிறைய பேர்த்துக்கு தலை வெடிக்கும், உண்மை தான். 170க்கு மேலே தான் போகும். 170க்கு கீழே இருந்தால் சான்ஸ் ரொம்ப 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 கம்மி 200 கேள்விகளுக்கு. கண்டிப்பாக ஏசி ஓசி கேண்டிடேட்ஸுக்கு 32 ஏஜுங்கிறது என்னால் அதை ஒத்துக்க முடியலை. நீங்கள் ஓசி கேண்டிடேட்ஸாக இருந்ததை ஃபீல் பண்ணி பார்த்தா தெரியும், சரிங்களா? ஏதோ சில ஓசி அந்த காலத்தில் இவங்களோட மூதாதையர் அவங்கெல்லாம் பண்ண தப்புக்காக இவங்க அனுபவிக்கணுமா அப்படிங்கிறது ஒரு விஷயம். ஓசிங்கிறது ஒரே ஒரு கம்யூனிட்டி மட்டும் கிடையாது, தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட கம்யூனிட்டி இருக்குது. முஸ்லீம்ஸ்லேயே நிறைய கம்யூனிட்டிஸ் இருக்குது. அது மட்டும் கிடையாது, இந்த கவர்மெண்ட் ஜாப்ஸ் இருக்குல்ல, கவர்மெண்ட் ஜாப்ல வந்து பார்த்தீங்கன்னா 5 வருஷத்துக்கு மேலே நீங்கள் வேலை பார்த்தீங்க அப்படின்னா ஓசி கேண்டிடேட்டாக இருந்தால் நீங்கள் TNPSCயோ TRBயோ தமிழ்நாட்டில் எந்த ஒரு போட்டித் தேர்வுக்கு நீங்கள் எலிஜிபிளே கிடையாது. அதுவும் ஒரு தப்பான விஷயம். Good evening sir, group 2022 group 2 2A apply பண்ணும்போது டைப் ரைட்டிங் போத் ஹையர் வச்சு தான் அப்ளை பண்ணேன் சார். ப்ரிலிமினரி கிளியர் பண்ணி மெயின்ஸ் எக்ஸாம் எழுதி இருந்தேன். எனக்கு மெயின்ஸில் 132 மார்க்ஸ் போட்டிருக்காங்க சார். என்னோடய மார்க் செக் பண்ணும்போது general rank and communal rank மட்டும்தான் போட்டிருக்காங்க. டைப்பிஸ்டில் எனக்கு ரேங்க் எதுவுமே போடலை சார். இதை பற்றி யாருக்கிட்ட கேட்டாலையும் சரியான பதில் கிடைக்கல. Please explain. Actually டைப்பிஸ்ட்டுக்கு நோட்டிஃபிகேஷனில் போஸ்ட் அலாட் பண்ணி தான் இருக்காங்க சார்.
எனக்கு தெரிஞ்சு குரூப்-4ல தான் டைப்பிஸ்ட் ரேங்க் போட்டாங்க. குரூப்-2Aல யாருக்குமே டைப்பிஸ்ட் ரேங்க் போடுறதுன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா அதில் நிறைய போஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரி கிடையாது, டிசைரபிள் தான். ஃபாரஸ்ட்டுக்கு முன்னாடி ஐ விஷன்ல பிரச்சனை கிடையாது. இப்போ மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா அதில் என்ன இருக்கோ அதை பாருங்கள், அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. அவங்க என்ன கேட்குறாங்களோ அது வந்து கண்டிஷன். மெயின்ஸுக்கு செலெக்ஷன் எப்படி பண்ணுவாங்க அப்படின்னா, அங்கே வந்து உங்களை கேட்பாங்க, நீங்கள் குரூப்-2, 2A ரெண்டு மெயின்ஸுக்குமே அப்ளை பண்ணுறீங்களான்னு கேட்பாங்க. அப்படி கேட்கும்போது உங்களுக்கு அந்த மாதிரி 1:10 ரேஷியோவில் எடுப்பாங்க. அது மாதிரி 1:10க்குள்ளே நீங்கள் ரெண்டுக்குமே வந்தீங்க அப்படின்னா உங்களை செலக்ட் பண்ணுவாங்க. இந்த ஏஜ் லிமிட்டுங்கிறது திரும்ப நான் சொல்லியிருக்கேன், இது ஒரு சமூக அநீதி. 37 வயசு டிசிடிஓக்கும் ஃபாரஸ்டருக்கும் இருக்கிறது வந்து உண்மையிலேயே ஒரு சமூக அநீதி தான். சார், போன முறை நீங்கள் கூறிய ஜேக்கு கட் ஆஃப் சரியாக இருந்தது, ஆனால் தட்டச்சு பணிகளுக்கு கட் ஆஃப் நீங்கள் கூறியதை விட மிகவும் குறைவாக. போன தடவை நான் தட்டச்சுக்கோ ஸ்டெனோக்கோ கேட்கல, இப்போவும் நான் கேட்கல, அது பார்ப்போம். Sir, BC female PSTM 172 questions correct. TNPSC official கீழே சில கரெக்ஷன்லாம் தப்பெல்லாம் இருக்குது, சான்ஸ் இருக்கா? 172க்கும் நிறைய வாய்ப்புகள் உண்டு. லாஸ்ட் டைம் எழுதின group 2 2A mains paper போர்ட்டலில் எப்போ அப்லோட் பண்ணுவாங்க? அதெல்லாம் இருக்கே. ஓ, நீங்கள் கேட்குறது இந்த எவாலுவேட்டட் பண்ணது, அது எல்லாமே இந்த ப்ராசஸ்லாம் முடிஞ்ச பின்னாடி தான் அப்லோட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பே பண்ணிவிட்டு உங்களுடைய பேப்பரை பார்க்கலாம். பிசியும் பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸும் சேம் தானே, அதனால் ஒன்றும் பிரச்சனையே இல்லையாது. எங்கெங்கெல்லாம் பிஎஸ்சின்னு போட்டிருக்கோ அங்கெல்லாம் நீங்கள் பிசிஏவும் அப்ளை பண்ணலாம். 37 தான் சொல்லியிருக்காங்க, 38 அப்ளை அட்டன் பண்ண முடியாது. இப்போதைக்கு ஏஜ் லிமிட் ஃபார் டிசிடிஓ அப்படின்னா நீங்கள் BC, MBC, SC, ST, SCA, BC முஸ்லீமாக இருந்தால் அதிகபட்சம் 37 வயசு, ஃபாரஸ்ட்டுக்கு 37 வயசு. நன்றி சரவணன் ஆறுமுகம். கண்டிப்பாக சார், நீங்கள் கையும் கட் ஆஃப் 100% இருந்தது போன தயவுக்கு அனுபவத்தில் சொல்கிறேன். நான் இப்போது இளநிலை உதவியாளராக உள்ளேன். உங்கள் பணி சிறக்கட்டும், வாழ்த்து. இது ஒரு கேஸ் இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த ஃபீல்டு சர்வே, அதாவது ஒன்லி வந்து இது வந்து நீங்கள் ஐடிஐக்கு மட்டும்தான், டிப்ளமோவுக்கு மட்டும்தான் வைக்கணும், பிஇ இதில் சேர்க்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு இஷ்யூ இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு மட்டும் வாய்ப்புகள் பறி போகிறது. இது எப்படி இருக்குது அப்படின்னா, குரூப்-4 வந்து 10த்துக்கு மட்டும்தான் இருக்கணும், மேலே உள்ளவங்களுக்கு இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கு ஈக்குவலண்ட். பட் இதில் சில சாதக பாதகங்கள் இருக்குது, அதில் சில சாதக பாதகங்களும் இருக்கிறது. பட் ப்ரீவியஸ் இயர் குரூப் 2க்கு இன்ஜினியரிங் படித்தவங்களுக்கு கட் ஆஃப் சேம் தான் சார். பிகாம் டிகிரி வச்சிருந்தவங்களுக்கு நோ கட் ஆஃப் சார். திரும்ப சொல்கிறாங்க, பிகாம்ங்கிறதுக்கு நிறைய போஸ்ட் இருந்தது, ஜேசிஏங்கெல்லாம் பிகாமுக்கு. அதனால் அவங்களோட கட் ஆஃப் வந்து கண்டிப்பாக வந்து பிஇ படித்தவங்களோட கட் ஆஃப் விட கம்மியாக இருந்தாலும் வேலை கிடச்சிரும். ஏன் பிஇ அதாவது ஆர்ட்ஸ் படித்தவங்களுக்கும் அப்படி தான், பிஏ தமிழ் படித்தவங்களோட அவங்க கட் ஆஃப், பிஏ தமிழ் நீங்கள் தமிழ் மீடியம் இருந்திருந்தா கூட அவங்கள விட பிகாமுக்கு வந்து கட் ஆஃப் கம்மியாக இருந்தது. ஏன் அப்படின்னா பிகாமுக்கு நிறைய பிகாம் உள்ளவங்க இல்லை, அதனால தான் ஜேசிஏக்கு திரும்ப கூப்பிட்டாங்க. ஒரு ஸ்பெஷல் லிஸ்ட்டு விட்டு இன்னும் கொஞ்சம் பேரை கூப்பிட்டாங்க. டிப்ளமோ படித்தவர்கள் இந்த தேர்வு எழுத முடியுமா? டிப்ளமோ குவாலிஃபிகேஷன்ஸ் ஏதாவது இருக்கிற மாதிரி பாருங்க. எனக்கு தெரிஞ்சு எதுவும் இருக்கிற மாதிரி தெரியல, பாருங்க. நீங்கள் பார்த்துட்டு அது இருந்தானே எழுதலாம். மற்றபடி எல்லாமே மோஸ்ட்லி டிகிரி. சார், என்ஓசி இல்லாமல் குரூப் 2 அப்ளை பண்ண முடியுமா? நான் ஆல்ரெடி கவர்மெண்ட் ஜாப்பில் இருக்கேன், கோர்ட் என்ஓசி கொடுக்க மாட்டுறாங்க, எனி சொல்யூஷன் ஃபார் this? சரி, நீங்கள் த்ரூ ப்ராப்பர் சேனலில் தான் பண்ணணும். என்ஓசி வந்து அதுக்கப்புறம் நீங்கள் மெயின்ஸு, அதுக்கப்புறம் இன்டர்வியூ போகும்போதோ, இன்டர்வியூ இல்லை கவுன்சிலிங் போகும்போது கூட கொடுத்தா போதும். ஆனால் கோர்ட் அதில் இருந்து கொடுக்கவே மாட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன். சில பேருக்கு ரிலீவிங் ஆர்டர் கூட ஏதாவது ரிசைன் கூட பண்ணால் கூட பிரச்சனை வருதுன்னு கேள்விப்பட்டேன். கோர்ட் டிபார்ட்மெண்ட் அந்த மாதிரி தான் பண்ணுறாங்க. நீங்கள் பிசிஏ படிச்சிருக்கீங்க, நீங்கள் டிசிடிஓக்கு கண்டிப்பாக எலிஜிபிள். பிலிட் தமிழ் அழகப்பா யூனிவர்சிட்டியில் படிச்சிருக்கேன். தமிழ் அழகப்பா யூனிவர்சிட்டி அப்படிங்கிறது பர்டிகுலராக யூஜிசி ரெகனைஸ்டாக பிலிட் அப்படின்னா நீங்கள் எலிஜிபிள் தான். Sir last group 2 BE candidate 140 mark எடுத்து ஜாப் கிடைக்கல. BE candidate assistant in law finance JCA post eligible இல்லைன்னு சொன்னாங்க. ஆமாம், அதில் என்ன டவுட்டு? ஏன் பிஏ சொல்கிறீங்க? அந்த போஸ்ட்டுக்கு பிஏ தமிழ் இங்கிலீஷ் எலிஜிபிள் கிடையாது, பிஏ இங்கிலீஷ் எலிஜிபிள் கிடையாது, பிஎஸ்சி மேத்ஸ் இங்கே எலிஜிபிள் கிடையாது, பிஎஸ்சி ஃபிசிக்ஸ் எலிஜிபிள் கிடையாது, கெமிஸ்ட்ரி கிடையாது, பாட்டனி கிடையாது, ஜுவாலஜி கிடையாது. அசிஸ்டன்ட் லாவுக்கு வந்து லா தான், ஃபினான்ஸ்க்கு வந்து எக்கனாமிக்ஸ் காமர்ஸ் வச்சுருந்தாங்க. ஜேசிஏக்கு அதே மாதிரி தான் காமர்ஸ் அவங்க வச்சுருந்தாங்க. இவங்க மட்டும் தான் எலிஜிபிள். அதனால தான் அவங்களோட கட் ஆஃப் கம்மியாக இருந்து நீங்கள் பிஏ இருந்தாலும் சரி, பிஎஸ்சி நீங்கள் எதுக்கு பிஏ பற்றி பேசுகிறீங்க? நீங்கள் பிஎஸ்சி ஃபிசிக்ஸாக இருந்தாலும் 140 மார்க் இருந்தாலும் வேலை கிடச்சிருக்கும். முதல்ல புரிஞ்சுக்கங்க, அங்கே என்னென்ன குவாலிஃபிகேஷன் போட்டிருக்காங்க அப்படிங்கிறத படிங்க, படித்தா புரியும் உங்களுக்கு. பிலிட் தமிழ் லோக்கல் ஃபண்ட் ஆடிட்டுக்கு எலிஜிபிளா? எலிஜிபிள் தான். நீங்கள் 10+2+2+3 படிச்சிருந்தாலும் எலிஜிபிள் தான். இன்ஜினியரிங் வந்து டிப்ளமோ ஸ்ட்ரீம் போயிருப்பீங்க, டிப்ளமோ முடிச்சுட்டு அதுக்கப்புறம் 3 இயர்ஸ் பிஇ நீங்களும் எலிஜிபிள் தான். டிசிடிஓ போன்ற எல்லா தேர்வுகளுக்கும் எலிஜிபிள் தான். ஓசி கேண்டிடேட் நிலைமை மோசம்தான் புரிகிறது. அவங்க வந்து அரசு தான் இதை வந்து பாலிசி டெசிஷன் மாற்றணும். தமிழ்நாட்டில் மாற்றுறது கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா இங்கே இடபிள்யூஎஸ்ஏ இம்ப்ளிமெண்ட் பண்ணலை இன்னும். எல்எஃப் ஆடிட்டுக்கு பிஇ எலிஜிபிளா? கண்டிப்பாக எலிஜிபிள். சார் ஒரு பிஏ தமிழ், ஒரு BSc maths, BSc physics, BSc zoology, இதெல்லாம் எதெல்லாம் எலிஜிபிளோ அது எல்லாத்துக்கும் வந்து பிஇ எலிஜிபிள், பிடெக் எலிஜிபிள், எல்லா ப்ரொஃபஷனல் டிகிரி ஹோல்டர்ஸும் எலிஜிபிள். ஃபர்ஸ்ட் டைம் சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட்ஸ் வரும். நண்பர்களுக்கும் இதை பகிரவும். நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் இருக்கு பாருங்க. வேற கோர்ஸ் சம்மந்தப்பட்ட ஏதாவது தகவல் வேணும்னா அந்த நம்பரை சேவ் பண்ணிட்டு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் ஆப் மூலமாக எங்களுடைய சில இலவச வகுப்புகளையும் நீங்கள் பார்க்கலாம். நன்றி.